நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கோடியார் புதர் புனித செயின்ட் அந்தோனியார பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் ஐரோப்பால இருக்கக்கூடிய லிஸ்பன் மாநகரத்துல ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு பிறக்கிறாரு இவருடைய உண்மையான பேரு பெரினாந்து மார்டின் தே பர்னாந்து தான் அந்த பேரை கிறிஸ்துவ இருக்கக்கூடிய இறை பற்றினால அந்தோனியார் அப்படின்னு அவருடைய பேரை மாட்டிக்கிறாரு இவரு ஐரோப்பால பிறந்திருந்தாலுமே இவர புதுவை நகர் சொல்லுவாங்க என்ன ரீசன் ஐரோப்பால இருக்கக்கூடிய அந்த லிஸ்பன் அதாவது அப்படின்ற இடத்துலதான் அவரு இறை பணிகள் முடிந்து அவரை வந்து இறந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க அதனாலதான் அவரை பதுவை நகர் அந்தோனியார்னு சொல்லுவாங்க கிறிஸ்துவ இருக்கக்கூடிய இறை நாளையும் இறை நாளையும் தான் இவரு இறந்து ஒரு சில வருடங்களிலே இவருக்கு புனிதப்பட்ட

அவருமே ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப கவலை அடைஞ்சு அந்த கடற்கரை ஓரமா போய் அமர்ந்து இருக்கும் பொழுது அந்த கடற்கரையில அந்த மீன்களோட சத்தம் கேட்டிருக்கு அந்த மீன்களை பார்த்து அன்பார்ந்த சகோதரர்களே அப்படின்னு சொல்லியிருக்காரு அண்ணோமியாரோட குரலை கேட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன்களுமே எட்டி பார்த்திருக்கு அந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் அந்த விஷயத்த பார்த்திருக்காங்க அந்த விஷயத்த பார்த்து மக்களிடையே போய் இந்த நியூஸை போய் ஸ்ப்ரெட் பண்ணிருக்காங்க அந்த மக்களுமே வந்து இத ரொம்பவே வியந்து ஆச்சரியத்துல நம்பியிருக்காங்க இந்த மாதிரி அவரோட லைஃப்ல கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பதிமூன்று புதுமைகளுக்கு மேல ஒரு காமிச்சிருக்காரு அதனாலதான் அந்தோனியார் அப்படின்னாலே கோடி சொல்லுவாங்க பேய்களை விரட்டுறது காணாமல் போன பொருள்களை கண்டனையை செய்கிறது இந்த மாதிரி மினாக்கிள்ஸ் ஆஃப் அந்தோனியார் அப்படின்னு சொல்லி அவர் அழைக்கிறாங்க இந்த மாதிரி ஆன்மீக செய்திகளை சுவாரஸ்யமான செய்திகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அறம் ஆன்மீக செய்திகளை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க